அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் மகரம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களை கவனித்து கொள்ள வேண்டியது நல்லது. உங்களுடைய பணிகளை முன்னுரிமைப்படுத்தி முறையாக கவனமாக நீங்க கையாள வேண்டும். இன்று நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் உங்களுடைய பணிகளை முடிக்க வேண்டும். தவறுகள் ஏற்படா வண்ணம் தவிர்க்க நீங்க கவனமாக இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் ஒருவருடன் ஒரு ஒருவர் கலந்து பேச வேண்டும். இதன் மூலம் புறக்கணிப்பு உணர்வு தவிர்க்கப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகளை திட்டமிட்டு சிறப்பாக நீங்க செலவு செய்ய வேண்டியது ரொம்பவே நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, புதிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் இன்று உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலம் உங்களுடைய பணிகள் மிகப்பெரிய சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவும் பணிகளில் நம்பிக்கை ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய பணிக்கு உரிய பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்க குறித்த நேரத்திற்குள் முன்பே முடிப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்களுடைய உறவு சிறக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிக அளவுல காணப்படும். பணம் செலவு செய்து இதன் விளைவில் நீங்கள் திருப்தி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பக்தி பாடல்கள் கேட்பது உங்களுக்கு நல்ல பலனளிக்கக்கூடியதாகும். உங்களுடைய தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். போதிய அளவு பணம் காணப்படும். உங்களுடைய சேமிப்பு உயர்ந்து கூட இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் உறவு பிணைப்பை வலுப்படுத்துவீங்க. இது உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு உறவை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றல் காணப்படும். இதன் மூலம் தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கொடுத்த பணிகளை நீங்க விரைவாக முடிப்பீங்க. பணிகளை நல்ல ஒரு தரத்துடன் அளிப்பீங்க. உங்களின் திறமை மூலம் எளிதாக உங்களால் பணியாற்ற முடியும்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் பொறுமையுடன் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். திட்டமிட்டு பணிகளை செயலாற்ற வேண்டியது அவசியம். புனித யாத்திரையை நீங்க மேற்கொள்ளலாம். பணியிடத்துல பணி சுமை அதிகமாக காணப்படும். பொறுமையுடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை சிறந்தது. உங்க துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வீங்க. தனிமையை உணராத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவ இது மிகவும் அவசியமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமாக இல்லாவிட்டால் பண பற்றாக்குறை ஏற்படும். சரியான கையாண்டால் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியுடன் இருந்தால் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பதட்டப்பட்டு இன்றைய நாளின் மகிழ்ச்சியை நீங்க கெடுத்து கொள்ளாதிருப்பது நல்லது. பல்வலி மற்றும் தலைவலி போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உணவில் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, நீங்கள் பொறுமையுடன் காரணமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். பொறுமை மற்றும் புத்திசாலித்தனம் பொறுத்து உங்களுடைய வளர்ச்சி அமையக்கூடியதாகும். உங்களுடைய செயல்களை நீங்க கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. உறுதி மற்றும் தைரியம் இருந்தால் இன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சாதாரண பணிகளை விட இன்று உங்களுடைய பணிகள் கூடுதலாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணை இடத்துல உறவு நல்லுறவாக அமைய அவருடன் நீங்கள் கருத்துக்கு மதிப்பளிக்க வேண்டியது நல்லது. அவருடன் நட்புறவு கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டத்தை விட திறமையில நம்பிக்கை வேண்டும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது என்றாலுமே அதனை நீங்க பெரிதாக கொள்ள வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மேம்படுத்த முயற்சி செய்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் அரிப்பை தடுக்க எண்ணெய் உணவுகளை நீங்க தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் விரும்பியது என்று நிறைவேறும். பிரார்த்தனைகள் நிறைவேறும். உங்களுடைய முயற்சி மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விட அதிகமாக பணிகளை நீங்க கையாளுவீங்க. உங்கள் மேலதிகாரிகளின் உறவின் நேர்மையை கண்டு நீங்கள் பாராட்டு பெறுவீங்க. நீங்களும் உங்கள் துணையும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. இருவரும் இணைந்து திரைப்படம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாகும். உங்களுடைய திறமை காரணமாக உங்களுடைய சேமிப்பு பல மடங்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படுகிறது. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, தைரியம் மற்றும் உறுதி காரணமாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் செய்யும் செயல்களை நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டியதும் இசை கேட்பதும் நல்லது. தொழிலை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். உங்களுடைய பணிகளை கையாளுவது எப்படி என்று தெரிந்து கொள்வது ரொம்பவே நல்லது.
இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணை இடத்துல அமர்ந்து பேசுங்கள். இருவரும் கலந்து பேசுவதன் மூலம் உறவின் தேவைகளை நீங்க புரிந்து கொள்ள முடியும். பணத்தை பொறுத்தவரை நீங்க கவனமாக கையாள வேண்டியது நல்லது. பதட்டத்தை தள்ளி வைப்பதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தலைவலி மற்றும் செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உற்சாகமாக ஆற்றலுடன் செயல்பட வேண்டும். பொறுமையாக உங்களுடைய செயல்களை கையாள வேண்டும். உங்கள் கூட பிறந்தவர்களுடன் சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணி சம்பந்தமாக இன்று பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. பதட்டத்தை நீங்க கைவிட வேண்டியது ரொம்பவே நல்லது. உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படாமல் இருக்க அமைதியாகவும் இனிமையாகவும் உங்களுடைய கருத்துக்களை நீங்க வெளிப்படுத்த வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும் என்பதால் பணத்தை நீங்க கவனமான முறையில கையாள வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக குறித்த நேரத்திற்கு முன்பு முடிப்பீங்க. தொழிலை பொறுத்தவரை பணியில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்கள் இலக்குகளை நீங்க எளிதில் அடையலாம். பணிகளை நீங்கள் கையாளும் விதத்தையும் உங்களுடைய வேகம் மற்றும் துல்லியத்தையும் உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டப்படுவாங்க. இன்று உங்க துணையிடத்துல நேர்மையாக நடந்து கொள்வீங்க. சந்திப்புகள் இணைந்து செயல்படுத்துவது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணப்புழக்கம் காணப்படும். உங்களுடைய சேமிப்பு திறன் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. நீண்ட கால திட்டம் குறித்து முக்கிய முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேணும். பணியிட சூழல் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கு. பணி சூழல் உங்களுக்கு நல்லுறவு காணப்படும். பணியிடத்துல நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்க உங்களுடைய படைப்பாற்றல் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் காணப்படுவீங்க. இதன் உங்கள் துணைக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்கள் இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய கையில் உள்ள பணத்தை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்யலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, கவனமாகவும் சாமர்த்தியமாகவும் உங்களுடைய செயல்களை செய்ய வேணும். கவனச்சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தவறுகள் ஏற்படாமல் இருக்க பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகள் மேலதிகாரிகளின் பாராட்டும் பெரும் அளவுல இருக்காது. மனம் திரளாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. முக்கியமான விஷயங்களை பற்றி உங்க துணையிடத்துல பேசாதீங்க. சாதாரணமான பேச வேண்டியதும் உறவின் நல்லிணக்கத்தை பேண இது உதவும். அதிகரிக்கும் செலவுகள் கண்டு நீங்க கவலை கொள்ளாதிருப்பது நல்லது. பணம் பயனுள்ள வகையில செலவாகும். எனவே கவலை வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது.
பதட்டம் காரணமாக உங்களுடைய தொண்டையில வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.